வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். மகளிர் தினத்தை முன்னிட்டு கடற்கரை சாலையில் வாக்கத்தான் நடைபயணம் நடைபெற்றது. புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் தனி அரசாங்கம் நடத்துகிறார், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. நடிகர் விஜய் சேதுபதி புதுச்சேரியில் தற்காப்பு கலை கற்றுக்கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் தனி அரசாங்கம் நடத்துவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சித்துள்ளார்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக முதல்வருக்கு கர்நாடகா, கேரள மாநிலங்கள் ஆதரவு அளித்து வருகின்றன. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்றார். தொகுதி மறுசீரமைப்பை மும்மொழியை மத்திய அரசு புதுச்சேரியில் திணிக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி அடுத்து வந்தால் மும்மொழி கொள்கை நீக்கப்படும் என நாராயணசாமி தெரிவித்தார். துணைநிலை ஆளுநர் அதிகாரத்திற்குட்பட்டு செயல்பட வேண்டும். அதிகாரிகளை நேரடியாக அழைத்து உத்தரவு போட முடியாது. துணைநிலை ஆளுநர் தனி அரசாங்கம் நடத்துகிறார். முதல்வர் ரங்கசாமி தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ள வாய் மூடி மௌனமாக இருப்பதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டினார். போராட்ட களமாக புதுச்சேரி காணப்படுகிறது. அனைத்து துறைகளிலும் ஊழியர்கள் போராட்டம் நடத்துகின்றனர். இதை பற்றி முதலமைச்சருக்கோ அமைச்சர்களுக்கோ கவலை இல்லை. அவர்களை அழைத்து பேசுவதில்லை. ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்ப்பதில்லை. மக்களை புறக்கணிக்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி எனவும் நாராயணசாமி குற்றம் சாட்டினார். இன்னும் 6 மாதத்தில் ஆட்சியின் கதை முடிந்துவிடும். ஆனால் மேடைகளில் வாக்குறுதிகளை அள்ளி வீசி மக்களை முதலமைச்சர் ரங்கசாமி ஏமாற்றுகிறார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மும்மொழி கொள்கைக்கு காங்கிரஸ் எதிர்ப்பு. அடுத்து காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் இருமொழி கொள்கையை அமல்படுத்த நடவடிக்கை எடுப்போம். மும்மொழி கொள்கையை படித்தவர்கள் வடநாட்டில் என்ன கிழித்து விட்டார்கள்? இதற்கான தனி நிபுணர் குழுவை அமைத்து இருமொழி கொள்கையை மீண்டும் அமல்படுத்தப்படும் எனவும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார்.
உலக மகளிர் தினத்தை ஒட்டி பெண் துப்புரவு பணியாளர்களுக்கு சமூக ஆர்வலர்கள் மற்றும் பெல்ஜியம் நாட்டு சுற்றுலா பயணிகளும் ஒன்றிணைந்து கௌரவிக்கும் நிகழ்வு புதுச்சேரியில் நடைபெற்றது.
உலக மகளிர் தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி புதுச்சேரியில் நள்ளிரவு முதல் அதிகாலை பணியில் ஈடுபடும் துப்புரவாளர்களை கௌரவிக்கும் வகையில் புதுச்சேரி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான நாராயணசாமி தலைமையில் துப்புரவு பணியாளர்களை கடற்கரை சாலையில் கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது.
இதில் தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து உணவு வழங்கினார். அப்போது புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த பெல்ஜியம் நாட்டின் சுற்றுலா பயணிகள் இதனை ஆர்வத்துடன் பார்த்தனர். தாங்களாகவே முன்வந்து துப்புரவாளர்களுக்கு சால்வை அணிவிப்பதாக கூறி அவர்கள் அணிவித்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் அவர்கள் செல்ஃபி எடுத்துக்கொண்டு மகிழ்ந்தனர்.
மகளிர் தின வாழ்த்துக்கள். வெயிட் பண்ணுங்க. அம்மா, கீழே போடுறாங்க. மகளிர் தின வாழ்த்துக்கள். கொடுத்துருங்களா?
நாங்க ரெண்டையும் சேர்த்து கொடுங்க மேடம்.
அப்படியா?
எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கணும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. Just just just.
Wait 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 பண்ணு.
இந்தாங்க இந்தாங்க தண்ணி. அண்ணா இன்னும் போடு. சரி ஓகே. இந்தாங்க.
வாட்டர் பாட்டில் அங்கே வாங்கி.
அம்மா இந்தாங்க. சரி ஓகே.
ஹேண்ட் ஷேக் ஹேண்ட். கை கொடுங்க, கை கொடுங்க. சும்மா கை கொடுங்க, அவங்களுக்கு கை கொடுங்க. சும்மா சும்மா.
குடியரசுத் தலைவர் உத்தரவின்படி புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தின் முதுநிலை பேராசிரியராக பணியாற்றி வரும் பாணிதி பிரகாஷ் பாபுவை நியமித்து மத்திய உள்துறை அமைச்சகம் ஆணை பிறப்பித்துள்ளது.
புதுச்சேரி காலாப்பட்டில் இயங்கி வரும் புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரி மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் 6000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இளநிலை மற்றும் முதுநிலை கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பல்கலைக்கழகத்தில் பொறுப்பு துணைவேந்தராக பேராசிரியர் தரணி கரசு கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் செயல்பட்டு வருகிறார். இதனிடையே பல்கலைக்கழகத்திற்கு நிரந்தர துணைவேந்தரை நியமிக்காததால் மாணவர்களின் கல்வித்தரம் குறைந்து வருவதாகவும் மாணவர்களின் அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படுவதில்லை மற்றும் பல்வேறு நிர்வாக சிக்கல் ஏற்படுவதால் பல்கலைக்கழகத்திற்கு நிரந்தர துணைவேந்தரை நியமிக்க வேண்டுமென அரசியல் கட்சிகள் மற்றும் மாணவர் அமைப்பினர் தொடர்ந்து மத்திய அரசிடம் வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் குடியரசுத் தலைவர் உத்தரவுப்படி புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தின் உயிரியல் தொழில்நுட்ப துறையின் முதுநிலை பேராசிரியராக பணியாற்றி வரும் பாணிதி பிரகாஷ் பாபுவை நியமித்து மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
GLMF Puducherry heritage round table 167, Puducherry heritage ladies circle 187 சார்பில் சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி காந்தி சிலை அருகே ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்ட 3 கிலோமீட்டர் நடைப்பயணம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காந்தி சிலை அருகே கடற்கரை சாலையில் GLMF Puducherry heritage round table 167, Puducherry heritage ladies circle 187 சார்பில் சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி காந்தி சிலை அருகே பாலின சமத்துவத்தை துரிதப்படுத்த ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்ட 3 கிலோமீட்டர் நடைபயணம் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டியினை துவக்கி வைத்தனர். இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக RT India chairman Kunal Chaudhary, LC India area 2 ACP Subhashini, RT India area 2 AST Dilip Anirudh ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு லேடிஸ் சர்க்கிள் இந்தியா மகளிர் organisation Puducherry heritage ladies circle 187 தலைவி அக்ஷயா மற்றும் இதர சர்க்கிள் நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ரொம்ப முக்கியமான விஷயம், இதை மட்டும் நான் சொல்லிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நீங்களாம் ஸ்டார்ட் பண்ற ஸ்டேஜ்ல இருக்கீங்க. இந்த கான்செப்ட் யாரு சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல, வாக்கத்தான். பட் இது வந்து நிறைய புதுசா ஸ்டார்ட் பண்ணாங்க. யாருமே வந்து ரொம்ப சாதாரண லைஃப்பை வாழாதீங்க, ஏதாவது வந்தோம் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டு அருமையா ஆரம்பிச்சு.
Your bakers தயாரிப்பில் வெளியாகியுள்ள மனிதம் திரைப்படத்தினை புதுச்சேரி படக்குழுவினர் திரையரங்கிற்கு வந்து பார்த்தனர். மேலும் இப்படத்தின் வருவாயில் 75% ஆதரவற்ற குழந்தைகளின் கல்விக்கு செலவிடப்படும் என அதன் தயாரிப்பாளரும் நடிகருமான கிருஷ்ணராஜா தெரிவித்துள்ளார்.
Your bakers தயாரிப்பில் இயக்குனர் புரூனோ சாவியோ இயக்கியுள்ள படம் மனிதம். இப்படத்தில் கிருஷ்ணராஜு நாயகனாகவும் மது நாயகியாகவும் நடித்துள்ளனர். மேலும் படத்திற்கு ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இத்திரைப்படம் இன்று வெளியானது. புதுச்சேரியில் உள்ள முருகா திரையரங்கில் வெளியான இத்திரைப்படத்தினை படத்தின் தயாரிப்பாளரும் நடிகருமான கிருஷ்ணராஜு உள்ளிட்ட படக்குழுவினர் பார்த்தனர். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய படத்தின் தயாரிப்பாளரும் நடிகருமான கிருஷ்ணராஜு, மக்கள் அனைவரும் மனித நேயத்துடன் இருக்க வேண்டும் என்ற மைய கருத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த படத்திற்கு ரசிகர்கள் நல்ல வரவேற்பை கொடுத்துள்ளதாகவும் அனைத்து தரப்பு ரசிகர்களும் இப்படத்தினை பாராட்டியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த படத்தின் மூலம் வரக்கூடிய வருவாயில் 75% ஆதரவற்ற குழந்தைகளின் கல்வி செலவிற்கு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து எங்களுடைய மனிதம் படம் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. பிரதர் வாங்க இங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்களுடைய மனிதம் படம் வந்து இன்னைக்கு வெளியில் ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப
மாதிரி தான் இதை வந்து நாங்கள் கமர்ஷியலாக மக்கள் வந்து சந்தோஷமாக குதூகலிச்சுட்டு போகிறதுக்கான எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் அல்ல. இதை பார்த்துட்டு போகிற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு சின்ன
அளவுக்கு அவர் சாரோட ஃபஸ்ட்டு படத்தில் அவளுக்கு இது பண்ணியிருக்காரு, ஆக்டிங் பண்ணியிருக்காரு. சேம் டைம் நல்ல ஒரு இந்த படத்துக்கு என்ன ஒரு பட்ஜெட்டோ அதை அழகாக பண்ணியிருக்காரு ப்ரொடியூசராகவும். ஸோ இந்த படத்தில் நடித்த எல்லா
Vande Mataram student service society வாழ்வியல் கலை பயிற்சி 11 நாள் முகாம் பெரம்பை ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. Vande Mataram student service society வாழ்வியல் கலை பயிற்சி 11 நாள் முகாம் ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இப்பயிற்சியினை செய்து முடித்தனர். இதனைத் தொடர்ந்து பயிற்சி முடித்த மாணவர்களுக்கு பெரம்பை ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வந்தே மாதரம் ஸ்டூடெண்ட் சர்வீஸ் சொசைட்டியின் தலைவர் சந்திரசேகரன் மற்றும் நிர்வாகி சப்தாஷினி, ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி டீன் டாக்டர் அருண் குணாலன், கல்லூரி முதல்வர் டாக்டர் அன்வர் பாஷா, துணை முதல்வர் டாக்டர் செந்தில்நாதன் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் திரளானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
And Professor Priyadarshini, they have got a very good appreciation to this program. Really தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க இன்னும் மேல மேல அடுத்தடுத்துங்க உங்க ப்ரொஃபைல இங்க முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி இருக்கு அப்படின்னு சொல்றது. இன்னைக்கு outreach skill, then the third things are very important. அதுக்கு அடுத்தது இந்த ஆட்டிடியூட்ன்றது டேக் this session.
Rock கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கும் ராக் செவிலியர் கல்லூரியில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. ராக் கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கும் ராக் செவிலியர் கல்லூரியில் மகளிர் தின நிகழ்ச்சி வாழ்த்து பாடலுடன் இனிதே துவங்கியது. விழாவின் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி துணை பிரிவு மாஜிஸ்திரேட் துணை ஆட்சியர் இஷிதா ரதி கலந்து கொண்டு கல்லூரி மாணவ மாணவிகளிடையே சிறப்புரை ஆற்றினார். மேலும் மகளிர்களின் பெருமைகள் குறித்தும் மகளிர் தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பது பற்றியும் விரிவாக மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். ராக் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியை மங்கையர்கரசி வரவேற்புரை வழங்கினார்.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர், டீன், கல்லூரியின் முதல்வர், துணை முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவிகள் கலந்து கொண்ட பல வகையான கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. பின்பு விரிவுரையாளர் இசையரசி நன்றி உரை தெரிவிக்க நாட்டுப்பண் பாடலுடன் விழா இனிதே முடிவடைந்தது.
All India ranking. So I wish that you share this information you
The college. Let's we start the program with the prayer song.
You are the
I wish on behalf of myself and behalf of our management, every woman in this hall a happy
freedom and education instead of conforming to societal expectations. Her courage to stand up against child marriage and demand personal agency eventually led her to become doctor and a role model for countless women. Her story reminds us that resilience
ஆரோவில்லில் நடைபெற்ற தேசிய குதிரையேற்ற போட்டியில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 100 குதிரைகளும் 200 வீரர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை அடுத்துள்ள ஆரோவில்லில் ஆண்டுதோறும் தேசிய குதிரை ஏற்ற போட்டி நடைபெற்று வருகிறது. இவ்வாண்டிற்கான தேசிய குதிரை ஏற்ற போட்டிகள் ஆரோவில்லில் துவங்கியன. இதில் சென்னை, கோவை, மும்பை, ஆரோவில், பெங்களூரு, ஊட்டி ஆகிய பல்வேறு பகுதிகளில் இருந்து 100 குதிரைகளும் 200 வீரர்களும் கலந்து கொண்டனர். முதல் நாளான இன்று குதிரைகளுக்கு நடைபயிற்சி, அலங்கார நடை, தடை தாண்டுதல், உயரம் தாண்டுதல் என பல பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இந்த குதிரை போட்டியானது வருகின்ற 16ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் தேர்வு செய்யப்படும் குதிரைகள் மற்றும் வீரர்களுக்கு அன்று நடைபெறும் விழாவில் பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கி கௌரவிக்கப்படுவார்கள்.
நடிகர் விஜய் சேதுபதி புதுச்சேரியில் தற்காப்பு கலை கற்றுக்கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அடுத்த பூரணாங்குப்பம் கிராமத்தில் ஜோதி சிலம்ப குருகுலம் நடத்தி வருகிறார். ஜோதி செந்தில் கண்ணன் பல்வேறு விதமான சிலம்பம், யோகா, கர்லாக்கட்டை சுற்றும் பயிற்சியும் நடத்தி வருகிறார். இவர் பல்வேறு வெளிநாடுகளிலும் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் சேர்ந்த நபர்களும் இவரிடம் பயிற்சி பெற்று வருகின்றார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் திரைப்பட நடிகர் விஜய் சேதுபதி இவரிடம் கர்லாக்கட்டை சுற்றுதல் மற்றும் தற்காப்பு பயிற்சி பெற்றுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
குஸ்தி வழக்கு வேணுமா? எது வேணும்? ஒன்றும் இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு ட்ரெயின் ஆகணும். கைத்தை நிமித்துங்க, அவ்வளோதான். அந்த ட்ரைனிங் ஒன்று ட்ரைனிங் தெரியுதுல, அந்த ட்ரைனிங்காக தான் இந்த கால் இருக்குல்ல, இங்கே வைக்கணும். இந்த கையை இங்கே வைக்கணும்.
முடிச்சிடணும் ஒரே அடியா.
சரிங்களா? இதுதான் ஃபுல் கம்ப்ளீஷன்.
திக்கு தெரியாமல் திகைத்த தொழிலாளியை குடும்பத்தினரோடு சேர்த்து வைத்த தனியார் அமைப்பு.
காரைக்கால் மாவட்டத்தில் ரயில் சேவை தொடங்கியதிலிருந்தே வெவ்வேறு ஊர்களில் இருந்து ஏராளமானோர் இங்கு வந்து மது பழக்கத்திற்கு அடிமையாகி இங்கேயே தங்கி ரயில் நிலையம், பேருந்து நிலையம், கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றித் திரிந்து வருவதோடு ஒரு சிலர் உடல்நலக்குறைவால் இங்கேயே இறந்து விடுகின்றனர். இந்த நிலையில் காரைக்காலில் உள்ள அன்னை பவுண்டேஷன் என்ற தனியார் அமைப்பு இதுபோன்று ஆதரவற்றவர்களை சந்தித்து அவர்களுக்கு உணவு, உடை உள்ளிட்ட உதவிகளை அளித்து அவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அழகு கண்ணன் என்பவர் சிவகாசியில் உள்ள பட்டாசு தொழிற்சாலையில் வேலை செய்து தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். தற்போது பட்டாசு தொழில் குறைந்து வருவதால் வேலையில்லாத சூழல் உருவான நிலையில் தன்னிலை மறந்து குடும்பத்தை பிரிந்து அவர் வெவ்வேறு ஊர்களுக்கு சென்று திரிந்து கொண்டிருக்கிறார். கடந்த 4 மாதங்களாக அவரை காணாத நிலையில் குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் தேடியும் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அவரை தொடர்ந்து தேடி வந்தனர். இந்த நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு காரைக்காலில் அவரை கண்ட அன்னை பவுண்டேஷன் அமைப்பினர் அவரை மீட்டு அவருக்கு உணவு, உடை அளித்து அத்துடன் சிகை அலங்காரம் செய்து அவர் குறித்து விசாரித்து குடும்பத்தினரிடம் பேசி அவர்களை காரைக்காலுக்கு வரவழைத்து காரைக்கால் நகர காவல் நிலைய ஆய்வாளர் முன்னிலையில் குடும்பத்தாரிடம் ஒப்படைத்துள்ளனர். அழகு கண்ணனை அவரது மனைவி செல்வியிடம் ஒப்படைத்ததோடு அவர்கள் ஊர் சென்று சேர்வதற்கான தொகையையும் அன்னை பவுண்டேஷன் அமைப்பு அளித்துள்ளது. இதனையடுத்து அவரை பத்திரமாக காவல்துறை வாகனத்தில் அழைத்து சென்று காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்தில் ஏற்றி வழி அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுபோல மக்கள் சேவை ஆற்றி வரும் அன்னை பவுண்டேஷன் அமைப்பிற்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
வராது, முடி அதிகமா இருக்கா?
மாட்டேன். சிறுத்தை மாத்த சிறுவந்து மாத்துவாளே. சிறுத்தை சிக்காதுல.
சரி சரி சரி.
புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மயான கொள்ளை வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூரணாங்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய மகோற்சவ விழா கொடியேற்றத்துடன் கடந்த 26ஆம் தேதி தொடங்கியது. இதனையொட்டி அலங்கரிக்கப்பட்ட பூங்கரகம் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு அலங்காரங்களில் எழுந்தருளிய அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் வீதி உலா மற்றும் திருக்கல்யாண உற்சவத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மகோற்சவத்தின் முக்கிய விழாவான மயான கொள்ளை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து தேரோட்டமும் மாலையில் மயான கொள்ளையும் நடைபெற்றது. இதில் பூரணாங்குப்பம் மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு காய்கறிகள், பழங்கள், நவதானியங்கள், தின்பண்டங்கள் என அனைத்தையும் சூறை விட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து நள்ளிரவு 12 மணி அளவில் வல்லாளங்கோட்டை அழித்தல் எனும் ரணக்களிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சாமிகள் வீதி உலா வந்தனர். அதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகளும் 8ஆம் நாள் உபயதாரர்கள் செய்திருந்தனர். விழாவில் சபாநாயகர் செல்வம், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், மணவெளி அதிமுக பிரமுகர் குமுதன் புருஷோத்தமன், பாமக மாநில அமைப்பாளர் கணபதி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பாகூர் முத்தாலம்மன் கோவிலில் உலக நன்மை வேண்டி பால்குடம் மற்றும் 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது.
பாகூரில் பிரசித்தி பெற்ற முத்தாலம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் இன்று பால்குடம் மற்றும் 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதனையொட்டி கடந்த 6ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கலச ஸ்தாபனம் செய்து உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து 7ஆம் தேதி காலை 7 மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, எஜமான் சங்கல்பம், 108 சங்கு ஸ்தாபனம், முத்தாலம்மன் மூல மந்திர ஹோமம் செய்யப்பட்டது. 10 மணிக்கு கோவிலில் இருந்து பால்குட ஊர்வலம் துவங்கியது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தபடி மாட வீதிகளில் ஊர்வலமாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் 11 மணிக்கு அம்மனுக்கு பால்குடம் மற்றும் 108 சங்காபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் உலக நன்மை வேண்டியும் அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று நலமுடன் வாழ வேண்டி சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை பாகூர் நவ தேவஸ்தான ஆலய நிர்வாக அதிகாரி பச்சையப்பன் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.
பாகூர்பேட் அரசு தொடக்கப்பள்ளியில் வாசிப்பு திருவிழா, மகளிர் தின விழா, மரக்கன்று நடும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. பாகூர்பேட் அரசு தொடக்கப்பள்ளியில் வாசிப்பு திருவிழா, மகளிர் தின விழா, மரம் நடும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது.
விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் நாகராஜன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மூன்றாம் வட்டப்பள்ளி துணை ஆய்வாளர் லிங்குசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளின் கற்றல் மற்றும் வாசித்தல் திறன் ஆய்வு செய்து பரிசுகளை வழங்கினார். மாணவ மாணவிகள் தங்களது வாசிப்பு திறனுடன் நாடகம், கதை கூறுதல், திருக்குறள் ஒப்புவித்தல் போன்ற பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு மாணவர்களின் பெற்றோர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக பள்ளி வளாகத்தில் பள்ளி ஆசிரியர் லிங்குசாமி மரக்கன்றுகளை நட்டார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் லோகேஸ்வரி, தமிழன்பன், இனிதா, தேவிநல மங்கை, செந்தில்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகளிர் தினத்தை முன்னிட்டு கடற்கரை சாலையில் வாக்கத்தான் நடைபயணம் நடைபெற்றது. புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் தனி அரசாங்கம் நடத்துகிறார், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. நடிகர் விஜய் சேதுபதி புதுச்சேரியில் தற்காப்பு கலை கற்றுக்கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.